வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Rover வெளியே வந்துச்சா இல்லையா? இந்த கேள்விக்கான பதிலையும் நம்மளோட செலிப்ரேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அது வேற லெவலுக்கு மேலே போயிருக்கு. அதை பத்தியும் தல தோனி என்ட்ரியும் உள்ள இருக்கு. இதை பத்திய முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம். ப்ரோ, rover எப்போதான் ப்ரோ வெளியே வரும் இப்படின்னு தொடர்ந்து கேள்விகள் மேலே கேள்வியா நேற்று நைட்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தீங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த லேண்ட் ஆனதுமே இந்த புழுதியெல்லாம் கிளம்பியிருக்கும் பார்த்தீங்களா, லூனாரோட சர்ஃபேஸ் மேலே இருந்து. அங்கே கிராவிட்டி ரொம்ப கம்மின்றதுனால அந்த புழுதிக்கள் சீக்கிரமாக போயிட்டு செட்டில் ஆகாதுங்க. இப்போ நம்ம பூமியில புழுதி கிளம்புதுன்னா அது செட்டில் ஆகிறதுக்கும் நிலவோட மேற்பரப்பில் அந்த கிளம்புன புழுதி செட்டில் ஆகிறதுக்கும் டைம் எடுக்கும். நம்மளோட ஈர்ப்போடு நிலவோட ஈர்ப்பை நம்ம கம்பேர் பண்ணுறதா இருந்தால் 6ல் 1 பங்கு தான் அங்கே இருக்குது. புரியுதா? அப்போ எந்த அளவுக்கு ஸ்லோ டவுனாக ப்ராசஸ் இருக்கும் பார்த்துங்க. இந்த புழுதியெல்லாம் அடங்கின பிற்பாடு தான் இந்த ரேம்ப் இருக்கு பாருங்க விக்ரம் லேண்டர்ல, அந்த ரேம்ப் ஓப்பன் ஆகி அதுல இருந்து rover வெளியே வரும். ஸோ இதுக்கு சில மணி நேரங்கள் எடுக்கணும்னு நம்ம முந்தையே சொல்லியிருந்தோம். அதுதான் அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு புரிதல். ரெண்டாவது புரிதல் என்னன்னா, இந்த த்ரஸ்டிங் பண்றாங்க பாத்தீங்களா, அதாவது கதவு பூட்டப்பட்டு நாம சாவி போட்டு திறக்கிறோம்ல, இது போல ஒரு ப்ராசஸா ஈஸியா இது நடக்காது. அந்த குறிப்பிட்ட ரேம்பை ஓப்பன் பண்ணி விட்டுறது அண்ட் அங்க இருக்க லாக்ஸ் எடுக்கிறது, அதுவே த்ரஸ்டிங் ப்ராசஸா நடக்குங்க. ஒரு சின்ன ப்ளோ மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன்னா உள்ள ஃபுல்லா சீல் பண்ணி லாக் பண்ணியிருக்காங்க. எதை? அந்த ரோவரை விக்ரம் லேண்டரோட வயிற்றுக்குள்ள அப்படி லாக் பண்ணியிருக்காங்க. அதை நிலவுல மனிதரோட கைகளே படாம அதை ஓப்பன் பண்ண வைக்கிறதா இருந்தா எவ்வளோ பெரிய டாஸ்க்கு. ரெண்டாவது புரிதல உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம இஸ்ரோ ஆய்வாளர்கள் பார்த்து பார்த்து அங்குல அங்குலமா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஸோ இதுக்காக தான் சில மணி நேரங்களை கடந்து இந்த குறிப்பிட்ட rover அப்படின்றது வெளியே வந்துச்சு. புரியுதா? வெளியே வந்துருச்சு. நம்மளோட நோக்கம் என்னவோ அது இப்போ நிலவுல 100% நிறைவேறிடுச்சு. அதுவும் அந்த vikram lander இருக்குல்ல, அது அந்த சர்ஃபேஸ்ல போய் லேண்ட் ஆனதுமே எடுத்த புகைப்படத்தை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நிலவோட தென் துருவ பகுதிங்க, உலக நாடுகள் எதுவுமே பார்க்காத ஒரு பகுதி. அப்பேற்பட்ட பகுதியோட கிளியர் விஷுவலை ஃபார் the first time நம்மளோட மிஷன் chandrayaan 3 மிஷன் இந்த உலகத்துக்கு எடுத்து அனுப்பி இருக்கு. லேண்ட் ஆன உடனே நாம பதிவு பண்ண காட்சி இது. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் நம்ம rover இருக்குல்ல, rover Pragyan rover, இது அப்படியே மெல்ல மெல்லமா வெளியே வர ஆரம்பிச்சது. இந்த ஒரு விஷயத்த இஸ்ரோவே உறுதிப்படுத்திட்டாங்க. ஆமாங்க, இது போல rover வெளியே வந்துருச்சு, நம்மளோட மிஷன் ஆன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அவங்களோட அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல. இது ஆக்சுவலா இந்த லேண்டிங் ப்ரொசீஜர் நடந்து அதுக்கப்புறமே இந்த குறிப்பிட்ட rover சார்ந்த ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ் ஆரம்பிச்சிருந்துச்சுங்க. யாரும் நம்ம ஆய்வாளர்கள் சார்ந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் இனிஷியேட் பண்ணப்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு நிகழ்வுக்கு நம்ம ஆய்வாளர்கள் கரகோஷங்களை எழுப்பி சந்தோஷத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. நம்ம இந்தியர்கள் ஒன்னா திரண்டு வேற்றுமைகளெல்லாம் களைஞ்சி மிகப்பெரிய அளவுக்கு ஒட்டுமொத்தமா இணைஞ்சி கொண்டாடுறோம் அப்படின்னா ஒன்று ஸ்போர்ட்ஸ் சார்ந்த எதனா சாதனை, இல்லைனா அறிவியல் துறை சார்ந்த எதனா மிகப்பெரிய சாதனை, இதுக்கு மட்டும்தான். இதெல்லாம் கடந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஆஸ்கர் ஜெயிச்சோன்னா அதுக்கும் சரியான செலிப்ரேஷன் இருக்கும். அதாவது சர்வதேச அரங்கில் ஒரு இந்தியன் ரெப்ரசன்ட் பண்ணி மிகப்பெரிய சக்சஸை பண்ணிட்டா நம்ம கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த மனுஷனையும் மறக்க முடியாது, MS Dhoni அவர்கள். இவர் இந்திய கிரிக்கெட் அணிக்காக ICC டிராஃபிஸை ஜெயிச்சு கொடுத்தார்ல, அந்த அளவுக்கு இது வரைக்கும் எந்த கேப்டனாலையும் சோபிக்க முடியல. இதுதான் உண்மை. அப்பேற்பட்ட நம்ம MS Dhoni அவர்கள், இந்தியர்கள் தூக்கி கொண்டாடுற MS Dhoni அவர்கள் இந்த chandrayaan 3 mission சார்ந்து எந்த அப்டேட்டுமே வெளியிடாம இருக்காப்லையே, என்ன இதுன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கிறப்ப தான் கடைசியாக ஒரு ஃபுட்டேஜ் கையில மாட்டுச்சுங்க. MS Dhoni அவர்கள் இந்த chandrayaan 3 இந்த லேண்டிங் இருக்கு பார்த்தீங்களா, எந்த ஒரு விஷயத்த நேரலையில பார்த்து அவருக்கே உரித்தான ஒரு செலிப்ரேஷன் இருக்கும் பாருங்க. ரொம்பலாம் ஆக்ரோஷப்படாம அப்படியே கேஷுவலா எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அதை பெருசா வெளிப்படுத்தாம கேஷுவலா செலிப்ரேட் பண்ணுவார்ல, அதை அங்கே பார்க்க முடிஞ்சதுங்க. MS தோனியோட இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியா முழுக்க பயங்கர வைரலா இருக்கு. இப்ப ஒரு ஏர் ஹோஸ்டஸுங்க, அவங்க பயணிகள் கிட்ட இந்த chandrayaan 3 மிஷன் நம்ம ஜெயிச்சிருக்கோம்ல, இந்த லேண்டிங் ப்ரொசீஜருக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியை அங்க இருக்க பயணிகளுக்கு இவங்க அறிவிச்ச விதம் இருக்கு. இதுக்கே முதல்ல ஹேட்ஸ் ஆஃப். இவங்க அதை சொல்றப்ப பயணிகள் எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டு கிளாப் அடிச்சு அவங்களும் பயங்கரமா எந்துவானாங்க. இந்த நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்துச்சு.
Good evening, Indigo customers. May I have your kind attention, please? This is to inform you that Chandrayaan 3 has successfully landed. So this is a very proud moment for India. So let's cheer it up and live this moment. Thank you.
நம்ம முந்தைய வீடியோல சொல்லியிருந்தோம், இது போல பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரோவோட சேர்மன் சோம்நாத் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாரு. இது போல சோம்நாத் உங்களோட பேர்லயே சந்திரனை வச்சிருக்கீங்க, ஜெயிச்சிட்டீங்க, இது போலாம் உவமையா பேசியிருந்தாருன்னு சொன்ன பாத்தீங்களா. அந்த தகவல் இப்ப உறுதிப்படுத்துற வகையில வீடியோவே வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளவு கேஷுவலா கெத்தா, ஏன்னா இவ்வளவு பெரிய சாதனை உலக அரங்கில் இந்தியா படைச்சிருக்குன்னா அந்த நாட்டோட தலைவர் சந்தோஷமா மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு போவாங்களா, அதை இவரோட பாவனையில நல்லா தெரிஞ்சதுங்க. இவரு சோம்நாத் அவர்கள்கிட்ட பேசுற அந்த காட்சிகள் இப்ப வீடியோவா வெளியிடப்பட்டிருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
जी, आपका तो नाम सोमनाथ और सोमनाथ नाम चंद्र से जुड़ा हुआ है और इसलिए आज आपके परिवारजन भी बहुत आनंदित होंगे। मेरी तरफ से आपको, आपकी पूरी टीम को बहुत बहुत बधाई और सबको मेरी तरफ से अभिनंदन कह दीजिए और हो सके उतना जल्दी मैं आप सबको रूबरू में भी बधाई दूंगा। बहुत बहुत शुभकामनाएं और बहुत बहुत बधाई।
இப்ப நீங்க பார்க்க போறது ஒரு பழைய வீடியோ தான். ஆனா இஸ்ரோ ஆய்வாளர்கள், குறிப்பா சோம்நாத் அவர்கள் தலைமையிலான இஸ்ரோ ஆய்வாளர்கள் இருக்காங்களே, அவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு தான் சந்தோஷமா இருக்கும். ஓப்பனா அவங்க டான்ஸ் பண்றது வேணா மேபி நம்ம பார்க்காம போகலாம், பட் அவங்க மனசுக்குள்ள இப்படிதான் நடனம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதுவும் சோம்நாத் அவர்கள் நடனம் ஆடி பார்த்திருக்கீங்களா? பாருங்க.
ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா? இந்த சந்திரயான் மிஷன்ஸ் இருக்குல்ல, Chandrayaan first, Chandrayaan second, Chandrayaan third, இது மூணுத்துலேயுமே ப்ராஜெக்ட் டைரக்டர்ஸாக இருந்தது 3 தமிழர்கள். வேற லெவல் சாதனையில். இது சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் வீரமுத்துவேல் அவர்கள் இருக்காங்களே, இவரை பத்தி இப்ப தெரிஞ்சுட்டு வாங்க. வீரமுத்துவேல் அவரை பத்தி இப்போ எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துறாங்க. இவரோட பூர்வீகம் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம விழுப்புரம் தான். இவரோட பள்ளி படிப்பு அண்ட் கல்லூரி படிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா விழுப்புரம், சென்னை, திருச்சி இங்கே ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் இஸ்ரோல வேலை கிடைக்குது. அங்கே அவரோட திறமையை ஃபுல் பிளெஜை எல்லாருக்குமே ஷோ பண்ணிட்டே இருக்காரு. எல்லாருக்கும் நம்பிக்கை வருது, பரவாயில்லையப்பா திறமை வேற லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு இடத்துல என்ன முடிவு பண்றாங்க, இந்த Chandrayaan 2 ப்ராஜெக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுல இவருக்கு வேலை பார்க்க வாய்ப்பு கொடுக்குறாங்க. மனுஷன் அதுலயும் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டாரு. அவ்வளவுதான். அங்க கட் பண்ணா Chandrayaan 3 மிஷன் இருக்கு பாருங்க, இதுல பயண திட்ட இயக்குனரா இவரை நியமனம் பண்றாங்க 2019 வருஷமே. ஆக்சுவலா இந்த Chandrayaan 2 மிஷன் இருக்குல்ல, அந்த ப்ராஜெக்ட் டைம்லயே நாசாவோடு சேர்ந்து கோஆர்டினேட்டரா ஒர்க் பண்ண வரும் இதே நம்ம வீரமுத்துவேல் அவர்கள் தான். இந்தியன் அப்படின்ற பெருமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவ்வளவு பேர் சந்திரயான் ப்ராஜெக்ட்ல தொடர்ந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் ஆதிக்கம் அதிகரிச்சுட்டே இருந்துட்டு இருக்கு. அது இன்னும் கெத்தா இருக்கு சொல்லும் போது. இதுல ஸ்பெசிஃபிக்கா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா சந்திராயன் ஃபர்ஸ்ட் மிஷன் இருக்குல்ல, அதுக்கு திட்ட இயக்குனரா இருந்தவர் நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள், பொள்ளாச்சி அருகில இவரோட பூர்வீகம். அப்புறம் Chandrayaan 2 மிஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சென்னையை பூர்வீகமாக கொண்ட வனிதா அவர்கள், இவங்க தான் திட்ட இயக்குனராக அந்த ப்ராஜெக்ட்ல இருந்தாங்க. இப்போ Chandrayaan 3 எடுத்துக்கோங்க, நம்ம விழுப்புரத்தை சேர்ந்த வீரமுத்துவேல் இவர் தான் இந்த ப்ராஜெக்டோட திட்ட இயக்குனர். ஒரு திட்ட இயக்குனர் தான் ஒரு ப்ராஜெக்டோட முதுகெலும்பு. அவங்க ஸ்டேபிளா இருக்கணும், அவங்க கிளியரா இருக்கணும். அவங்களோட திறமையை பொறுத்து மட்டும்தான் அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆகுதா ஃபெயிலியர் ஆகுதான்றதை முடிவு பண்ண முடியும். அப்பேற்பட்ட அந்த திட்ட இயக்குநர்களா சந்திராயன் சார்ந்த ப்ராஜெக்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா மூணே மூணு பேர் தான் இருந்திருக்காங்க. அந்த 3 பேரும் தமிழர்கள். நம்ம இந்தியாவோட எல்லா பகுதியிலையுமே இந்த Chandrayaan 3 மிஷன் சார்ந்த வெற்றியை மக்கள் கொண்டாடி தீர்த்தாங்க. இதன் ஒரு பகுதியா காஷ்மீர்லயும் கொண்டாட்டம் களை கட்டுச்சுங்க. அதுவும் அங்க ஒரு திறந்த வெளியில மக்கள் புடை சூழ ஒரு பெரிய ஸ்கிரீன்ல இந்த Chandrayaan 3 மிஷன் வெற்றி இருக்குல்ல, அதை பார்த்து மக்கள் அப்படி ஆர்ப்பரிச்சாங்க. இந்தியாவோட மிகப்பெரிய வெற்றியான Chandrayaan 3 நம்ம ராணுவத்தினர் கொண்டாட இருந்தா எப்படிங்க, துணை ராணுவ படையினர் அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்க. மக்கள் பாதுகாப்புக்காக அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்க துணை ராணுவ படையினர் இருக்காங்களே, இவங்களோட செலிப்ரேஷனை இப்ப பாருங்க.
இது எல்லாத்தையும் கடந்து இந்தியாவோட வடபகுதி, தென்பகுதி எல்லா பகுதிகளையும் சேர்த்து கொண்டாட்டம் களை கட்டுச்சு. அதுவும் சண்டை மேலெல்லாம் வாசிச்சு ஒரு பக்கம் சரியான செலிப்ரேஷன், இன்னொரு பக்கம் காலேஜ் ஆடிட்டோரியத்துக்குள்ள அந்த குறிப்பிட்ட நேரலை ஒளிபரப்பு செஞ்சு அதை பார்த்து ஃபுல்லாக எல்லாருமே என்ஜாய் பண்ணுறது. அப்புறம் இஸ்ரோல சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சில வீடியோஸ்லாம் அமைச்சிருக்காங்க. ஏமாச்சி இது போல் எங்கள் டீம் இந்த அளவு சாதனை பண்ணியிருக்கோண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அமைச்சிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதை சமூக வலைத்தளத்துல பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படின்னு இந்தியா முழுக்கவே பாசிட்டிவான வைப் சுத்திக்கிட்டு இருக்குங்க இந்த கொண்டாட்டங்கள் மூலமா.
ये क्षण जीत के चंद्र पथ पर चलने का, ये क्षण 140 करोड़ धड़कनों के सामर्थ्य का है। ये क्षण भारत में नई ऊर्जा, नया विश्वास, नई।
भारत माता की, भारत माता की।
தெரிகிறதா யார் என்று? இவங்க மேரி மில்பர்ன். யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபல பாடகி, ஒரு மீடியா பர்சனாலிட்டி, ஆக்ட்ரஸ், இதுக்கெல்லாம் மேலே அமெரிக்க அதிபர்கள் ஒரு சில பேருக்கு இவங்க இந்த ஆந்தம்லாம் பாடி கொடுத்துருக்காங்க. அவங்க கேம்பெயின் சார்ந்த ஒரு பாடலாக இருக்கட்டும், அதுக்கும் இவங்க வாய்ஸ் தான். இது போலாம் அமெரிக்காவில் கொஞ்சம் மவுசான ஒரு லேடினே இவங்களை சொல்லலாம். அப்பேற்பட்ட இவங்க இப்போ ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்காங்க நமக்கு வாழ்த்து தெரிவிச்சு. இந்த chandrayaan 3 மிஷனில் நாம ஜெயிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுக்கு ஜெய்ஹிந்த் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியே இவங்க வாழ்த்து மழையில நம்மளை நனைய வச்சிருக்காங்க. அதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக சொல்றதா இருந்தா நிலவுல மொதல் மனுஷன் காலடி எடுத்து வச்சார் பார்த்தீங்களா, நீல் ஆம்ஸ்ட்ராங். அந்த காலடி எடுத்து வச்சதை நீல் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பிரயோகப்படுத்தியிருப்பாங்க. அந்த வார்த்தைகளையும் இவங்க பிரயோகப்படுத்தி தான் இந்த வீடியோவே மேக் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்க.
One small step for man, one giant leap for mankind. Those are the words of Neil Armstrong as the United States landed on the moon, July 20th, 1969. India, you have made history today, and the words of Neil Armstrong echo for you. Today, we stand on the precipice of history as we celebrate India's monumental accomplishment, the successful landing of a launch vehicle on the uncharted territory of the moon's South Pole. This remarkable feat not only showcases your unwavering commitment to exploration and advancement, but also symbolizes the limitless potential of human ingenuity. Just as explorers of old set sail to discover new lands, ISRO have embarked on a journey that transcends our terrestrial boundaries. India's triumph is a testament to the audacity of dreaming, the dedication of countless minds working in unison, and the power of perseverance in the face of adversity. As we gaze upon the lunar landscape, let us be reminded that the pursuit of knowledge knows no bounds. This achievement fosters collaboration, inspiring nations to pool their resources together for the greater good. Today, let us celebrate not just a technological victory, but a triumph of human spirit and aspiration. As you look ahead, I hope you harness this achievement as a catalyst for even grander aspirations. May you continue to push the boundaries of what is possible, not just in space, but in every facet of your shared human journey. One Earth, one family, one future. May the light of this accomplishment guide you towards new horizons. Jai Hind, India. Congratulations.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
இன்னும் பல இந்திய விஞ்ஞானிகள் தேவைப்படுதுங்க. வாண்டட், மாற்று கருத்தே இல்லை. ஆக்சுவலாக இப்பேற்பட்ட ஒரு சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்குல்ல, இதனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க நிறைய குழந்தைங்க ஃப்யூச்சரில் நான் ஒரு பெரிய விஞ்ஞானியாக மாறணும் அப்படின்னு ஆசை கண்டிப்பாக கொள்ளணும். எப்பேற்பட்டாலும் கொண்டாடி தீர்க்கிறோம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க நம்ம விஞ்ஞானிகளை. இதுமாரி நாளைக்கு உங்களையும் எல்லாருமே கொண்டாடுவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஆகச்சிறந்த ஆய்வாளராக மேலே வர்றது. நீங்கள் மற்ற ப்ரொஃபஷனை தேர்ந்தெடுத்து போகிறது வேறங்க. ஆனால் இந்த விஞ்ஞானம் சார்ந்த அதுக்காக உங்களை வாங்கன்னு சொல்லி அழைக்கிறேன்னா, மனித குலத்தோட அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்குல்ல, ஆக்கப்பூர்வமான நகர்வுகள், இது எல்லாத்துக்கும் அடிப்படையே விஞ்ஞானம், அறிவியல் தான். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், யோசிச்சு பாருங்க. ஸோ வாண்டட், உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் விஞ்ஞானியாக மாறணும். வரவேற்க நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.